கருப்பசாமி தேடி தரேன். எங்க போனாலும் கருப்பசாமி ஒண்ணுதான், உண்மையா இல்லையா?
ஆமாய்யா.
மனமாற்றம் கிடையாது. இந்த கருப்பசாமியை கும்பிடக்கூடிய நேரத்தில் இந்த கருப்பன் வாரேன் தெக்க பார்த்து தூங்குத ரெண்டாவது ரூம்ல, உண்மையா இல்லையா?
ஆமாய்யா. ஆமாய்யா.
கற்பனே ஓடி வந்து நின்று காட்சி கொடுக்க மாதிரி இந்த கருப்பசாமி உன்னை வாழ வச்சு தரேன்டா. எந்த இடத்துல புறக்கணிச்சு எல்லாரும் உன்னை விட்டாங்களோ அதே இடத்துல இந்த கருப்பசாமி ஒரு மடங்கு மேலே வச்சு இந்த கருப்பசாமி வாழ வச்சா போதுமாப்பா?
சரிப்பா. சரிப்பா.
சொல்லக்கூடிய வாக்கு உண்மை. தாய் வழி பாத்தியப்பட்டது எந்த ஒரு சொந்தத்திலையும் அண்டாம இருந்தா வாழ முடியும்.
சரிப்பா.
அதனால வாழ்க்கைத்தரம் ஒரு காலத்துல சீரழிஞ்சிருக்கும், உண்மையா?
ஆமாய்யா.
தாய் வழி பாத்தியப்பட்டதுல தன்னுடைய குடும்பத்தை நலபலமா ஆக்கி விட்டு எந்த இடத்துலையும் போகக்கூடாத அளவுக்கு நம்மளை ஆக்கி விட்டாங்க, உண்மையாப்பா?
உண்மைதான்.
அது ஒரு கட்டுப்பாட்டில் போய் மூணு தர ஒரு அடிதடி இன்னொரு வாகனத்தில் உன்னை காப்பாத்திருக்கேன், உண்மையா பையா?
ஆமாய்யா. ஆமாம்.
கருப்பசாமி இப்போ கொடுத்துருக்க வேலையில நாலு பேர் இருக்கே, உண்மையாடா? ஒரு புது பையன் வந்து சேர்ந்துருக்கான், இதெல்லாம் உண்மையா இல்லையா?
ஆமாய்யா. ஆமாம்.
காலைல விழுந்துட்டு வா.
ஆமாய்யா.
தொழிலெல்லாம் மாற்றி தரணுமா? இதுலேயே பார்க்க போறியா?
மாற்றலான்ட்டு மா மாற்றலான்னு இருக்கேன்.
என்ன செய்யணும்?
மாற்றலாம்
மாற்றி தான் அதான் தொழில் இருக்க போறியா மாற்றணுமான்னு கேட்கியா? என்ன செய்யணும்னா சரி மாற்றி கொடுத்து அமைச்சு தரேன்.
மாற்றலான்னு இருக்கேன்யா.
இல்லை உத்தியோகத்தை ஒழுங்கா பாரு. கருப்பசாமி அடுத்தடுத்து உனக்கு நல்ல காரியம் நடந்து வரும், புரியுதா இல்லையா?
சரியா.
நான் கருப்பசாமி இதெல்லாம் அமைச்சு கொடுத்து நல்ல உத்தியோகத்தில் உன்னை நிலையாக உட்கார வைக்க.
சரியா. சரியா.
நான் எவ்வளோ உயரம் இருக்கேன் பாரு, எத்தனை உயரம் இருப்பேன்?
சரி, ரெடி ஆகிட்டு.
அதே ஏழை கால் அடியில் ஒரு அருவா அடிச்சு வச்சிடணும்.
சரி, அடுத்து வைக்கேன்யா.
வச்சிருக்க மாட்டியா? அதான் உனக்கு கொடுத்த வாக்கு. மற்றது நீ எது செஞ்சாலும் நான் ஏற்றுக்கிடுவேன். கேட்காம தான் செய்தால், உண்மையா இல்லையா? சரக்கு கூட கேட்காம தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாசத்தோட, உண்மையா இல்லையா?
ஆமாம்.
சரக்கு அப்படியே எடுத்துட்டேன், உண்மைதானே?
ஆமாம்.
கவலைப்படாடா. சரக்கு கொடுத்தாலும் கருப்பசாமிக்கு வாக்கு மாறாது. உன்னை வாழ வச்சு தரேன். அப்படி எந்த இடத்துல உன்னை புறக்கணிச்சுனா அதே இடத்துல நல்லபடியாக வாழ வச்சா போதுமா?
சரியா.
தலைவலி வருதா?
ஆமாய்யா.
உண்மையை சொல்லு. அதுக்கு தான் கை வச்சிருக்கேன்.
ஆமாம்.
இனி இல்லாமல் மாற்றி தரேன், போயிட்டு வா, காப்பாற்றி தரேன்.
சரியா. இல்லை, அந்த இன்னும் முப்பதாந்தேதி காசு கேட்டுகிட்ருக்காங்க.
சரி
அதுதான் இன்னொரு இன்னொரு ஆள்கிட்ட கேட்டிருக்கேன், தரேன்ருக்காங்க.
சரி வாங்கி அமைச்சு தரேன்டா.
அது வாங்கி கொடுத்துடலாமா?
ரெண்டாவது ஆள்கிட்ட கேட்டேன், முதல்ல முடியான்ட்டாங்க.
ஆமாய்யா.
போயிட்டு வா, வாங்கி தரேன். அமைச்சு கொடுத்து கடன் அடக்கி வச்சு நல்லபடியாக ஆக்கி தரேன்டா கருப்பசாமி.
சரியா. அவங்க நிறையா கேஸு பண்ணுறேன், கேஸ் கொடுக்குறேன், கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படின்னு.
போயிட்டு வாடா. எதுவும் முடியாது, நான் பார்த்துக்கிடுறேன். பணத்தை தானே கொடுக்கணும், அதுக்கு நான் பொறுப்பு.
ஆமாம்.
போயிட்டு வா,
ஐயா, நாளைக்கு இப்போ கிளம்பலான்ட்டு இருக்கேன் வேலைக்கு. புதுசாக புதுசாக போகிறேன்.
போயிட்டு வாடா. எந்த ஊரும் காப்பாற்றி தரேன். போகலான்னு உத்தரவு கொடுத்துட்டேன். அதான் வேலைக்கு ஒரு இடத்துக்கு போகிறடா, மேக்க வேலை பார்த்து கிழக்க போகிறேன், உண்மையா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாய்யா.
ஒரு வயசானவன் தான் இருக்கான்,
ஆ ஆமாய்யா.
சத்தமாக சொல்லு. ஆ போயிட்டு வா, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேன்.
வயசானவங்க தான் இருக்காங்க.
கருப்பசாமி எங்கே போனாலும் நியாயமாக இருக்கணும், சரியாக இருக்கணும், தப்பு பண்ணக்கூடாது.
ஆ ரொம்ப வீட்டில்.
தப்பு பண்ணிட்டு கருப்பசாமி வானா நான் காக்கா கூட வராது, என்கிட்ட இருக்க காக்கா கூட அனுப்ப மாட்டேன், புரியுதா இல்லையா?
ஆமாய்யா. வீட்டில் கெட்ட பழக்கம்லாம் விடணும் சொன்னீங்க, அதுதான்.
நான் சொல்றது புரியுதாடா? தப்பான பழக்கத்தை வச்சுக்கிட்டு கருப்பசாமி காப்பாற்றுன்னு வந்தா மேய்ஞ்சிட்டு இருக்க காக்கா கூட அனுப்ப மாட்டேன்.
ஆமாய்யா.
நல்ல பிள்ளை, போயிட்டு வா, கட்டாயம் அமைச்சு தரேன்.
அதை கொஞ்சம் மாற்றி அனுப்பிச்சி விடுங்கய்யா.
ஆடி அமாவாசை என்கிட்ட வந்து நிற்கும், எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு தரேன், வாழ்க்கையும் மாற்றி அமைச்சு தரேன்.
சரியா. சரியா.
பேசலாம் அந்த பிள்ளை என்ன ஆயிட்டு?
இல்லையா, பேசுகிறேன். அது அப்போ இருந்து சண்டை தான் போய்ட்டுருக்கு.
சரி, எல்லாரும் ரெண்டு பேரும் வலிக்கு வந்துட்டாங்க.
நானும் இருக்கிறேன் இல்லை அப்படின்னு. ஆமாம்.
பிள்ளை தப்பு கொப்புல நிற்கா, அதையும் அடிச்சு தரான்டா, போயிட்டு வாடா.
ஆமாம். சரி.
சரி, இன்னொரு தடவை விழுந்துட்டு வா. கேட்கல சாமி. என்ன செய்யணும்? யார் போக்குலையும் போடாம உன் போக்குக்கு வர வச்சு கொடுத்தா அந்த கருப்பசாமி நம்புவியா? அடுத்து என்ன கேட்க போற?
கேஸ் பிரச்சனை முடிஞ்சிருச்சு.
சரி சரி,
நான் அதை கேஸ் வந்து அது முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒன்று மட்டும் இருக்கு, அது முடியல.
முடிச்சு கொடுத்தா என்ன செய்வேன்?
கேட்கறத செஞ்சோம்.
அன்னதானம் முழுசா போட சொல்லிடுவேன். இந்த கருப்பசாமிகிட்ட சொன்ன வாக்குப்படி எண்ணி மூணாவது வாரம் முடிச்சு கொடுப்பேன். உண்மையா பையா? ஒரு வெள்ளிக்கிழமை பொழுதுல முடிஞ்சிருக்கும். காலைல விழுந்துட்டு வா. அப்படி வழக்காடி பார்த்தேன், அப்படி இருக்குமாப்பா? சரி, இன்னும் ஒரு கோரிக்கை, அதையும் முடிச்சு தரேன். வேற என்ன கேட்கணும்?
படிப்பு.
ஆமாம்.
சரி, அப்படி காலை விழுந்துருவாங்க. சரி,
வீட்டுக்குள்ள மூணு
மூணு தடவை தான் சொல்லுவேன். அது வெளியில கிழக்க போவோம், அதுக்கு நான் பிரச்சனை இல்லை. மேல் பக்கம் காலி இடம் கிடக்கா, குட்டியை பெத்து போட்டிருக்கு வரக்கூடியதான். அப்படி கோயில் பாம்புன்னு யாரும் சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வந் வந்தால் அடிபட்டு போயிடும்.
யார்கிட்டையும் கேட்கல.
நான் கருப்பசாமி சொல்லுவேன், மேக்க காலி இடத்துலேருந்து வருது, அது குட்டியை பெத்து போட்டு ஒன்றுக்கு மூணு மணி அலையுது, தெற்கையும் நல்லா சுமாரமாக அலையுது. உண்மையா பையா? இனி வந்தால் அடிபடும், இனிமேல் வராது. கருப்பசாமி உத்தரவு தரேன். நான் கொடுத்த உத்தரவு மாற்றி தரேன். எனக்கு ஒரு அன்னதானம் போட்டு பேத்தி கருத்தை முடிச்சு கொடுத்துருக்கேன். வேற என்ன கேட்பேன்?
தொழிலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. வண்டி வெளியே வெளியே போயிட்டு இருக்கு. அதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக போயிட்டு வரணும்.
கருப்பசாமி ஆயுசுக்கும் காப்பாற்றி வருவேன். இந்த இடத்துல என்கிட்ட வந்ததுக்கப்புறம் என்ன செஞ்சிருக்கவனு எனக்கு நீ வாக்கு கொடுத்தா போதும். ஒப்புதல் வாக்கு கொடு. இப்போ சொன்னல அது மாதிரி ஒப்புதலை கொடு. கருப்பசாமி காப்பாற்றி தரேன். போயிட்டு வா. அன்னதானம் போட்டுறேன். அடுத்த அமாவாசை போயிட்டு வா. இன்னும் முழு வச்சு தரேன். ஆண் வாரிசை காப்பாற்றி கொடுத்துருவேன். அதில் எந்த ஒரு குறையும் வராது. நோய் இல்லாமல் காப்பாற்றி கொடுத்து நல்ல புத்தியும் கொடுத்து நல்லபடியாக பேச வச்சு நல்ல எல்லாம் ஆக்கி கொடுத்தா போதுமாம்மா?
போதும்.
நான் சொல்லுது புரியுதா பேத்தி? நோயின்னு தான் சொன்னேன். நோய் இல்லாமல் நீக்கி கொடுத்து அப்படி கத்திப்படாத அளவுக்கு கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்தா போதுமா? வேற என்ன கேட்ப?
அந்த படிப்பு நல்லா
நான் கருப்பசாமி வாக்கு தரேன். எனக்கு சொன்ன வாக்குப்படி இந்த வருஷம் அவனு பால் கூட எடுக்க வச்சான். வாக்கு மாறக்கூடாது. ஆடி அமாவாசை, அதுக்கு மேலே அழைப்பு நான் சொல்ல மாட்டேன். இந்த அமாவாசை முடிஞ்சு வர்ற அமாவாசை முடிஞ்சு அடுத்த அமாவாசை. நான் சொல்றது புரியுதா? நல்லபடியாக வாழ வச்சு தரேன். மூணு அப்படி
பிள்ளைகளுக்கு அடிக்கடி நல்லா இல்லாமல்
அதுக்கு தான் கர்மத்துடைய பலன் இருக்க மாதிரி அவன் இடத்துல இருக்கக்கூடிய பலன் நான் தீர்த்து கொடுத்து பால் கொடுத்தா அதுக்கு தான் எடுக்க சொல்லுது. நான் சொல்லு புரியுதா? புரியுதா புரியலையா? கர்மத்தை நீக்கி தரேன் கருப்பசாமி, நல்லபடியாக வாழ வச்சு தரேன், வாரிசு வாழ வச்சு தரேன். அப்படி பண பிரச்சனையும் முடிச்சு தரேன் பேத்தி, பயப்படாமல் போயிட்டு வா, காப்பாற்றி தரேன். என்னடா கேட்கணும் உனக்கு பிறப்புல?
படிக்க சொன்னேன்.
சரி, காலைல விழுந்துட்டு வா கேட்கணும். அதான் அவன் மனசுல கொஞ்சம் ஓடுது, அதான் இது வரைக்கும் ஃபெயில் ஆகலை. உண்மையை சொல்லு, நல்ல படிப்புக்கார பையன் தான், ரெண்டாவது பெஞ்சில் உட்கார்தான்.
ஆமாம் ஆமாம்
சத்தமாக சொல்ல, நான் இதை விட இன்னும் சொல்லுவேன். உண்மையா இல்லையா?
ஆமாம்.
வாழ வச்சு தரேன். கருப்பசாமிகிட்ட நீதி நேர்மை அப்படி பொய் சொல்லாமல் இருக்கணும். முடியுமா? சரி, ஏத்தி உனக்கு என்ன கேட்கணும்? சரி, இடது காதா பெரிய ரெண்டு காது வலிக்க, இடது காது அதிகமாக இருக்கா? சரி, காலை விழுந்துட்டு வா.